விழுப்புரத்தில் மிஸ் கூவாகம் 2024 அழகி போட்டி தற்போது நடைபெற்று வருகிறது. இது பற்றி விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் சிவச்சந்திரன் இணைகிறார். சிவச்சந்திரன், விவரங்கள்.
ஒவ்வொரு ஆண்டும் சித்ரா பௌர்ணமி அன்று விழுப்புரம் அருகே உள்ள கூவாகம் கூத்தாண்டர் கோவிலில் திருநங்கைகள் பங்கேற்கும் கூவாகம் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஆண்டும் கடந்த 9ஆம் தேதி சாகை வார்த்தல் நிகழ்ச்சியுடன் இந்த திருவிழாவானது நடைபெற தொடங்கியது. இந்த திருவிழாவை நோட்டி தமிழ்நாட்டின் பல்வேறு அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் இந்திய அளவில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் வெளிநாடுகளிலிருந்தும் ஏராளமான திருநங்கைகள் வந்து விழுப்புரத்தில் குவிவது வழக்கம். அதே போன்று இந்த திருவிழாவை முன்னிட்டு ஒரு வார காலம் விழுப்புரம் ஒரு கோலாகலமாக காட்சியாக காணப்படும். அவர்களுக்கு கலை நிகழ்ச்சி, அழகி போட்டி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து விழுப்புரத்தில் நடைபெறும். இந்நிலையில்தான் தற்போது தென்னிந்திய திருநங்கைகள் கூட்டமைப்பு சார்பில் தான் இந்த மிஸ் கூவாகம் 2024 அழகி போட்டியானது தொடங்கி நடைபெற்று வருகின்றன. தற்போது அந்த நிகழ்வை தான் நாம் நேரடியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விழுப்புரத்தில் ஒரு தனியார் திருமண மண்டபத்தில் தான் அந்த மிஸ் கூவாகம் அழகி போட்டி தொடங்கி நடைபெற்று வருகின்றன. இதில் பார்த்தீங்கன்னா இந்த அழகி போட்டியில வந்து 27 திருநங்கைகள், அதாவது தமிழ்நாட்டின் பல்வேறு மாவட்டங்களை சார்ந்த திருநங்கைகள் அவர்கள் வந்து மேக்கப் அணிந்து பல்வேறு ஆடை அணிந்து உற்சாகமாக அந்த அழகி போட்டியில் பங்கேற்று வலம் வந்ததை நாம் பார்க்க முடிகிறது. அவர்கள் தற்போது தேர்வானது நடைபெற இந்த 27 பேர்ல வந்து முதல் சுற்றில் வந்து 15 பேர் வந்து தேர்வு செய்யப்பட்டு இரண்டாம் சுற்றுக்கு அனுப்பப்படுவார்கள். அதனை பின்னதான் இன்று மாலை வந்து விழுப்புரம் நகராட்சி திடலில் வந்து மிஸ் கூவாகம் 2024 தேர்ந்தெடுக்கும் அழகி போட்டியானது அதாவது இறுதி சுற்று நடைபெற உள்ளது. இந்நிகழ்வில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாநிலங்களில் வந்து திருநங்கைகள் ஒரே இடத்தில் வந்து குவிவார்கள். இது வந்து அதே போன்று மக்களும் வந்து இதை வந்து ஏராளமான கண்டுகளிக்க வந்து அலைமோதும் போது நம்மால் பார்க்க முடிகிறது. தற்போது அந்த தேர்வானது நடைபெறுகிறது. இன்று மாலை இந்த அழகி போட்டியானது மிஸ் கூவாகம் அழகியாக தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். அதனைத் தொடர்ந்துதான் நாளை வந்து பார்த்தீங்கன்னா கூவாகத்தில் உள்ள கூத்தாண்டர் கோவிலில் வந்து நாளை மாலை சுமார் 3 மணி அளவில் வந்து அதாவது திருநங்கைகள் வந்து அந்த அரவானை வந்து தன்னுடைய கணவனாக நியமித்து தாலி கட்டும் நிகழ்வும் நடைபெற உள்ளது.
தங்களுடைய விவரங்களுக்கு நன்றி சிவச்சந்திரன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.